இரவு 12 மணி, அமாவாசை மாதிரி இருட்டு, காட்டு பாதை, ஒரே ஒரு பொண்ணு உடம்பு முழுக்க நகையை போட்டுக்கிட்டு தனியா ஒரு மாட்டு வண்டியில போறா. எய்த்தாப்புல ஒரு திருடன், யாரு? உள்ளம் கவர் கள்வன் எம்.ஜி.ஆர். அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். ஏன்னா நோ எக்ஸ்பீரியன்ஸ். கவிஞர், நம்முடைய தலைவருக்கு ஒரு கவிஞரை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா உடனே அவரை அரசவை கவிஞராக்கிடுவார். கண்ணதாசனை அப்படி அமைக்கிறதுக்கு முன்னால நடந்த சம்பவம் ஒண்ணு. இவரும் அவரும் எலியும் புலியுமா இருக்கிறாங்க, திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் புரட்சி தலைவருக்கு கண்ணதாசனை அரசவை கவிஞரா ஆக்கணும்னு ஆசை. தொலைபேசியிலே அழைப்பு போகுது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி செல்போன்லாம் கிடையாது, லேண்ட்லைன் மட்டும்தான். புக் பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்கணும், அழைப்பு வருமா வருமான்னு. எம்.ஜி.ஆர் கிட்டேருந்து கண்ணதாசனுக்கு போன் போகுது. அவங்க வீட்டுல யாரோ எடுத்துக்கிட்டு அவர் கோயமுத்தூர் போயிருக்காருங்கன்னாங்க. உடனே புறப்பட்டு சென்னைக்கு வர சொல்லுங்க கவிஞரன்னு. புறப்பட்டு போனாரு கவிஞர் கண்ணதாசனும். உட்கார்ந்த உடனே புரட்சி தலைவர் அவர்கிட்ட சொல்றாரு, உங்களை நான் தமிழ்நாட்டின் அரசவை கவிஞராக்க விரும்புகிறேன். இதற்கு உங்களிடத்திலிருந்து நான் எதிர்பார்க்கிற ஒரே சொல் சம்மதம். இதை தவிர வேற எதுவும் சொல்லக்கூடாதுன்னார். நெகிழ்ந்துட்டார் கண்ணதாசன், உருகிட்டார். அப்ப சொல்றாரு மேடையில, என்னை அரசவை கவிஞராக்கி இருக்கிறார் புரட்சி தலைவர். நான் இறந்து விட்டால் எனக்கு அரச மரியாதை கிடைக்கும், ஆனால் நான் உயிருடன் இருக்க மாட்டேன். ஆகவே நான் இறந்த பிறகு எனக்காக கிடைக்கக்கூடிய அரச மரியாதைக்காக இப்பொழுதே எம்ஜிஆருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்று சொன்னார் கண்ணதாசன். அப்படிப்பட்ட சிறப்பாக அரசவை கவிஞர்களை வைத்து அழகு பார்க்கிற அருமை பண்புக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர். ஆகவேதான் புலமை பித்தனை அழைத்தார். குடியிருந்த கோயில், அடிமை பெண், குமரி கோட்டம், உலகம் சுற்றும் வாலிபன், சிரித்து வாழ வேண்டும், அத்தனையும் வெற்றி படங்கள். யா இன்னைக்கு ஒரு வெற்றி படம் கொடுக்கறதுக்கே தடுமாறுறான். இன்னைக்கு எவன் கவிஞனா மாறுறான்னு தெரியல. நேத்து வரையிலும் பேச தெரியாதவன்லாம் இன்னைக்கு கவிஞருங்கிறான். குப்பனும் குளிக்க போனான், கூடவே நானும் போனேன், எப்படா வந்தாய் என்றான், இப்பத்தான் வந்தேன் என்றேன். இப்படிக்கு உலகமகா கவிஞர்னு போட்டுக்கிறான். இவர்களுக்கு மத்தியில் தலைவருக்கு கிடைத்த அத்தனை திரைப்பட பாடல் ஆசிரியர்களும் கொள்ளை அழகுங்க. அவங்க எழுதுற ஒவ்வொரு வார்த்தையும் எத்தனை சிறப்பு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட, இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன் என்ற பாட்டு ஒரு சங்க இலக்கிய சொல்லாட்சிக்கு நிகராக ஒரு தாலாட்டு பாட்டை சினிமா பாட்டா வைக்க முடிஞ்சுதுங்க. எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்? பக்கத்திலே தலைவர் இருக்கிறார். அவரை பார்த்து பார்த்து அனுபவித்தவர்கள் அதை அழகு தமிழிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதனால் அப்படி பாடல் வந்து கிடைத்தது. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. குழந்தைகளுக்கு தகுந்தார் போல, இளைஞர்களுக்கு தகுந்தார் போல, பெண்களுக்கு தகுந்தார் போல காதல் பாடல்கள். அடே அப்பா, எந்த காதல் பாட்டை சொல்றது? ஒரே ஒரு காதல் பாட்டை இப்ப ரொம்ப தேவையாமான்னு நீங்க கேக்குறீங்க, வேற வழி இல்லை. எம்ஜிஆரை பத்தி பேசும்போது காதல் பாட்டு சொல்லாம நிறைவு செய்யலாமா? அவர் எத்தனை அழகான பாட ஏங்க, அவர் உடம்ப பார்த்து எனக்கு தெரிய திரை உலகத்தில் ஒரு பெண் ஆணை வர்ணிக்கிற மாதிரி நம்ம மரபுல பாட்டே கிடையாது. சங்க இலக்கிய காலம் தொட்டு ஆண் தான் பெண்ணை பாராட்டுவான். ஆனா முதல்ல ஒரு பெண் ஆணினுடைய உடல் கட்டழகை வெளிப்படையாக பாடுவது போல கண்ணதாசன் எழுதினார். தேக்கு மரம் உடலை தந்தது. அப்படி இருந்த ஒரு கட்டழகன், அந்த கட்டழகனுக்கு காதல் பாட்டு எழுதணும்னா கண்ணதாசன் ஒரே பாட்டை சொல்லி நான் முடிச்சிடுறேன். நல்ல காட்டு பாதை, காதல்னாலே சிச்சுவேஷன் சொன்னாதான் புரியும். எடுத்தெடுப்புல இப்ப நான் தத்துவ பாட்டு பாடின மாதிரி சொன்னா காதல் பாட்டு போய் சேராது. அது என்ன பாட்டு நீங்களே புரிஞ்சுக்கங்க. இரவு 12 மணி, அமாவாசை மாதிரி இருட்டு, காட்டு பாதை, ஒரே ஒரு பொண்ணு உடம்பு முழுக்க நகையை போட்டுக்கிட்டு தனியா ஒரு மாட்டு வண்டியில போறா, போய்கிட்டே இருக்கிறா. இந்த சிச்சுவேஷனுக்கு கண்ணதாசனை கூப்பிட்டு ஒரு பாட்டு எழுதுங்கன்னார். அவர் சிச்சுவேஷன் இல்லாமலேயே பாட்டு எழுதக்கூடிய ஆளு. அவர்கிட்ட இப்படி ஒரு காட்சியை சொன்னா எழுதாமலா போவாரு? அவரு எழுதினாரு. காட்டினில் ஒருவன் என்னை கண்டான். இந்த தனியா வண்டி ஓட்டிக்கிட்டு காட்டு பக்கம் போகுதா இந்த பொண்ணு? எய்தாப்புல ஒரு திருடன், யாரு? உள்ளம் கவர் கள்வன் எம்.ஜி.ஆர் வர்றாரு. வந்த திருட இந்த பொண்ணை சுத்தி வந்து, ஏய் மரியாதையா என்ன வச்சிருக்கிற எடு. உடனே அந்த பொண்ணு கையை பிசைஞ்சுக்கிட்டு, சத்தியமா என்கிட்ட எதுவும் இல்லை. எதுவும் இல்லையா, சரி போ அப்படின்னு விட்டுருவார் எம்.ஜி.ஆர். மற்ற திருடனா இருந்தா என்ன பண்ணுவான்னு நம்ம சொல்லவே வேண்டாம். ஆனா எம்.ஜி.ஆர் அதுக்கு மேல தாண்டவே மாட்டார். உன்கிட்ட ஒண்ணு இல்லையா போன்னு விட்டுட்டார். இப்ப அந்த பொண்ணு இந்த பக்கமா போச்சு.
அந்த திருடன் அந்த பக்கமா போனான். போன திருடன் சும்மா இருந்தானா? ஒரு நிமிஷம் திரும்பி அந்த பொண்ணை பார்த்தான். அந்த பொண்ணு சும்மா இருந்துச்சா? அதுவும் ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்துச்சு. அன்னைக்கு காதல் காட்சி இவ்வளவுதான். அடிக்கோடு போட்டுக்காங்க, இவ்வளவுதான் காதல் காட்சி. அதனால அந்த பொண்ணு பாடுது, காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான், கைகளில் எதுவும் இல்லை என்றேன், கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன். இப்ப வர்ற வரைக்கும் அவன் திருடன், இப்ப இவ பெரிய திருடியா மாறிட்டாளாம். அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். ஏன்னா நோ எக்ஸ்பீரியன்ஸ். அந்த பொண்ணு இதுக்கு முன்னால யாரையும் இப்படி பார்த்ததில்ல. அந்த பொண்ணு இதுக்கு முன்னால தான் மனசை கொடுத்ததில்ல, அவளுக்கு அனுபவம் இல்ல. அவ முகத்தை ஒரு தரம் தான் பார்த்தா. முழுசாய் திருட மறந்துட்டேனே, இன்னொரு சான்ஸ் கிடைச்சா அவன் முகத்தை பார்க்கலாமே அப்படின்னு அந்த பொண்ணு எழுதுற மாதிரி அந்த பெண்ணினுடைய மன உணர்வை வாங்கிக்கிட்டு கண்ணதாசன் எழுதுறாரு, முழுசாய் திருட மறந்து விட்டேன். இன்னைக்கு அதை அப்படியே கையில வாங்கிட்டு நம்ம கவிஞர் வைரமுத்து எழுதுறாரு, புதிதாய் திருடும் திருடி எனக்கு முழுசாய் திருடத்தான் தெரியல, ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு, எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, என்னமோ என்னமோ. எங்கிருந்து பிடிச்சது? எங்கிருந்து பிடிச்சது? இத கவிஞர் கண்ணதாசங்கிட்டேந்து பிடிச்சது. அப்படி புரட்சி தலைவருக்கு பாட்டு எழுதுறதுன்னா திரைப்பட பாடலாசிரியர்களுக்கெல்லாம் ஒரு குஷி. அவர்கிட்ட ஒரு பாராட்டு வாங்கிடணும். அவர் ஒரு வார்த்தையை மாத்த சொன்னார்னா மாத்திரணும். ஏங்க 4 வரைக்கும் எழுதினாலும் பாட்டு, அந்த 4 பேரா பாட்டு, சினிமா பாட்டுன்னா பல்லவி இருக்கணும், சரணம் இருக்கணும், பல்லவி இருக்கணும், அனுபல்லவி இருக்கணும், சரணம் இருக்கணும். ஆனா எம்ஜிஆருக்காக பாட்டு எழுதும் பொழுதெல்லாம் 5 பத்தி 6 பத்தி திரைப்பட பாடலாசிரியர்கள் எழுதி வச்சிருவாங்க. ஏன்னா இவங்களால அந்த ஆசையை அடக்க முடியல, எம்ஜிஆரை பத்தி இவ்வளவு எழுதணும்னு. எம்ஜிஆர் வருவாராம், பாட்டை போடுங்கன்னுவாரு, கேட்கிறாரு, பரவாயில்லையா, எத்தனை செலவானாலும் பரவாயில்ல, எல்லா பேராவையும் வச்சிரியா, சினிமா பாட்டா வரட்டும். அப்படி தாங்க இன்றைக்கும் எம்ஜிஆருக்காக எழுதப்படுகிற அத்தனை பாடல்களும் 3 பத்தி 4 பத்தி என்று வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் வார்த்தைகளில் மட்டுமல்ல, பழகுகிற தன்மையில், தமிழை வளர்ப்பதில், மக்களை நேசிப்பதில் மகோன்னத சக்தி படைத்தவராக எம்.ஜி.ஆர் என்ற மூன்றெழுத்து மந்திரம் இருந்த காரணத்தினால்தான் தமிழர்களுக்கு காதலிக்க கற்றுக் கொடுத்தார், தமிழர்களுக்கு ஒரு பொருளை அள்ளி வழங்க கற்றுக் கொடுத்தார், தமிழர்களுக்கு இனிமையாக சிரிக்க கற்றுக் கொடுத்தார், தமிழர்களுக்கு வாழ கற்றுக் கொடுத்தார். அதே போல வாழ்ந்த அத்தனை திரை கவிஞர்களையும் உச்சத்திற்கு கொண்டு செலுத்திய பெருமை எம்ஜிஆருக்கு உண்டு என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.